இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து கழுத்து பீஸ் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கொக்கி பட்டி வி பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி கழுத்து பீஸ் அடிக்கிறது, நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதுக்கு வந்து வளையத்துக்கு வைக்கணும். நான் மெயின் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக நல்ல பக்கம் பார்த்து எடுத்துக்கிறோங்க. ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இது வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இதை கரெக்டாக தையல் ஓட்டிக்கிறோங்க. கரெக்டாக வந்து பீஸ் வந்து கிராஸ் இல்லாமல் வச்சுக்கணும். இதை அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. இதில் இதில் கரெக்டாக நீட்டாக அப்படியே மடித்து இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு கீழே மடிச்சிருக்கோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே கரெக்டாக முதல்ல ஃப்ரண்ட்டில் வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே கரெக்டாக மடிங்க. இங்கேயும் ஒரே அளவாக இருக்கணும், கீழேயும் வந்து ஒரே அளவாக இருக்கணும். அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்குங்க. நீட்டாக சுருக்கம் இல்லாமல். இது ஃப்ரண்ட்டு வந்து தைக்கிறதுக்காண்டி உங்களுக்கு நான் தைச்சி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து மெயின் பீஸ் வந்து போடணும். இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சு கழுத்து கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பீஸை வந்து எடுத்துக்கணும். இதுக்கு இதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு முதல்ல மடிச்சிருங்க. இது வந்து கொக்கி கட்டுறதுக்கான பீஸு. அப்படியே இதையும் மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து கரெக்டாக ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. இதை இங்கே வரைக்கும் அதை அப்படியே வந்து இன்னொரு மடிப்பாக மடிச்சிருங்க. நல்லா நீட்டாக வந்து கையில் வச்சு தேய்ச்சி விட்டு நீட்டாக வந்து இன்னொரு மடிப்பு மடிச்சிருங்க.
திருப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். கப் சைஸ் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பாருங்கள், இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் வந்து அளவு வந்து பார்த்துக்கிறங்க. நீட்டாக இழுத்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை லைட்டாக ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அதை வந்து கரைச்சி விட்டுக்கிறோங்க. இப்போ இதுக்குள்ளே பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கிட்டு ஒரே பீஸாக போடுற மாதிரி பார்த்துக்கிறோம். கொஞ்சம் பட்டை, அதாவது ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இதுவே போதுமான அளவு. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பீஸ் இருக்குது, வச்சு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக வருது அப்படிங்கிறத வந்து பீஸ் வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு இன்னொரு பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். இப்போ இது வந்து போதுமான அளவு. இந்த ஒரு இதுக்கு வந்து போதும். இந்த ரெண்டு பீஸை வந்து இப்போ இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு கீழே வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து ரெட்டையாக வச்சுக்கிறோங்க. அந்த பீஸை வந்து இது அப்படியே எக்ஸ்ட்ரா வந்து கரெக்டாக மடித்து விட்ருங்க. நல்லா கிராஸில் வந்து கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ நிறைய டிசைன் தான் போடுறாங்க, இந்த மாதிரி யாரும் போடுறதில்ல. அதனால் இது வந்து ரொம்ப த புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி இதை வந்து நான் அந்த மாதிரி தைக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. நல்லா நீட்டாக மடிச்சுட்டு முதல்ல வந்து ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக வந்து இந்த கிளாத்தை வந்து எடுத்து விட்டுக்குருங்க. கீழே வந்து மடிஞ்சிருக்கணும், லைனிங் வந்து வெளியில் தெரியக்கூடாது. இப்போ அதை திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். எவ்வளோ வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஃப்ரண்ட்டு வந்து கழுத்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளேயும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு பீஸ் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த பீஸை வந்து கரெக்டாக இதை மாதிரி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இதில் வச்சுருங்க.
அப்படியே படிமான தையல் போட்டுருங்க. அதில் நம்ம அந்த படிமான தையல் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து நீட்டாக பெண்ட் ஆகும். அதே மாதிரி இதை வந்து திருப்பிக்கிறங்க. இந்த வளைவு வந்து கரெக்டாக பார்த்துட்டு வந்து ஒட்டு தையல் போட்டுருங்க. அப்படியே இன்னொரு தையலும் அதில் வந்து போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் கழுத்து பீஸு. இந்த ரெண்டு ரவுண்டும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் இந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் உள்ள ரவுண்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு வந்து நான் பின்னாடி வந்து தனியாக ஏன் ஏன் தனியாக ஜாயின் பண்ணியிருக்கேன்னா, நான் பின்னாடி வந்து பாசைக்கு வந்து தைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பக்கம் சாரியில் வந்து பார்டர் இருந்தது, அதனால் இந்த கழுத்து வந்து தைச்சி வச்சுருக்கேன். அதனால் அதை அப்படியே வந்து இதை வந்து வச்சு திருப்பியிருக்கேன். வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் வந்து கண்டிப்பாக பா இந்த மாதிரி டிசைன் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது சாரியில் வந்து ஒரு பக்கம் இருந்த பார்டர், அதனால் இது வந்து தைச்சிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ரவுண்ட் நெக்கும் நீட்டாக நமக்கு வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து தைச்சி காமிச்சிருக்கேன், எப்படி பீஸ் போட்டு வைக்கணும் அப்படின்னு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.